எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இலங்கையில் 2018ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பான ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். இந்த தகவலை பார்ப்பதற்கு நாங்கள் இலங்கையில் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதி வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை 2025-15 ஆதாரமாக கொண்டிருக்கின்றோம். இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2025 வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகளின்படி 2018 1/1, 2019 1/1 மற்றும் 2020 1/1 ஆம் திகதிக்கு உரித்தாக வேண்டிய சம்பளத்தின் மீது ஓய்வூதியத்தினை திருத்தம் செய்தல் என்ற அந்த சுற்றறிக்கையை நான் ஆதாரமாக எடுத்திருக்கின்றேன். இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் இலங்கையில் 2018ஆம் ஆண்டு தொடக்கத்தில், அதாவது 2018 1/1க்கு முன்பு, இந்த திகதியை சரியா பார்த்துக்கொள்ளணும். 2018 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்கள் 2018 1/1 பெற வேண்டிய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியத்தினை மாற்றி அமைத்து ஓய்வூதிய கொடுப்பனவுகளை 2025 ஜூலை மாதம் வழங்குவதற்கான ஏற்பாடு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இது உங்களுக்கு நினைவிருக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 2020ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதிய நலன்கள் என்ற அடிப்படையில தான் இது மேற்கொள்ளப்பட்டது. அதாவது 2018 1/1 திகதி அன்று இருந்த பேசிக் அடிப்படையில ஓய்வூதியத்தை மாற்றி அமைப்பது. அது 2018ஆம் ஆண்டு 1/1க்கு முன்பு என்று சொல்லும் போது இந்த திகதிக்கு முன்பு ஓய்வு பெற்ற சகலருக்கும் இந்த ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்பட்டது. அதாவது 2018 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு 2018 1/1 அன்று இருக்க வேண்டிய பேசிக் அடிப்படையில இந்த ஓய்வூதியம் மாற்றி அமைக்கப்பட்டு 2025 ஜூலை மாதத்திலிருந்து இது வழங்கப்பட்டு வருகிறது. இதை வழங்குகின்ற போது அதாவது ஓய்வூதியர்களுடைய கோவைகள் சரிபார்க்கப்பட்டு சரியாக கணிக்கப்பட்டு வழங்க வேண்டியிருக்கிறது. இதுக்கு ஒரு கால அவகாசம் ஓய்வூதிய திணைக்களத்துக்கு தேவைப்பட்டது. இதன் அடிப்படையில் 2500 ரூபாய் ஒரு இடைக்கால கொடுப்பனவு சில ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்டு பின்பு கோவைகள் பரீட்சிக்கப்பட்டு சரியான தொகைகள் வழங்கப்பட்டது. இது சம்பந்தமாக பல வீடியோ தகவல்களை நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வழங்கியிருக்கின்றோம். நீங்கள் அவற்றை பார்வையிடுங்கள். எனவே இந்த ஏற்பாடு, இந்த வீடியோவின் அடிப்படையில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம், 2018 1/1க்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்குத்தான் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து முதலாம் கட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செய்யப்பட்டது. இந்த முதலாம் 2025 ஜூலை மாதத்தில் வழங்கப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பானது 2018ஆம் ஆண்டு 1/1க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு இல்லை.
ரைட், அது சரியாக தெளிவாக அந்த திகதிகளை நீங்க பார்த்து கொள்ளணும். 2018 1/1க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு 2025 ஜூலைல ஓய்வூதிய அதிகரிப்பு இல்லை. அவங்களுக்கு 2026ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் 2026 ஜூலைல தான் 2018 1/1க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படும். அதாவது 2018 1/1க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கு 2026 வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே 2017ஆம் ஆண்டுக்கு முன் 17ஆம் ஆண்டுல எல்லாம் ஃபுல்லா அந்த ஆண்டுல எந்த திகதியில ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு 2025க்குரிய கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டிருக்கும். ஆனா 2018ஆம் ஆண்டை பொறுத்தவரையில 2018 1/1 அந்த திகதி வரைக்கும் தான். 2018 1/2 ஓய்வு பெற்றிருந்தாலும் அவருக்கு 2025ஆம் ஆண்டுக்குரிய முதலாம் கட்ட அதிகரிப்பு வழங்கப்பட்டிருக்க மாட்டாது. ரைட், இந்த திகதிகளை சரியா பார்த்து கொள்ளுங்க. அந்த சுற்றறிக்கை தேவையானவர்கள், அதாவது 2025 15ஆம் இலக்க சுற்றறிக்கை தேவையானவர்கள் எனக்கு இந்த வீடியோவின் இறுதியில கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று போட்டு விடுங்க. நான் உங்களுக்கு இதில் PDF எனக்கு தரலாம். இதை இந்த சுற்றறிக்கையை நீங்கள் சற்று பார்த்து கொள்வது அவசியமாகிறது. எனவே இந்த வீடியோ தகவலை 2018 1/1க்கு முன் ஓய்வு பெற்ற சகல ஓய்வூதியதாரர்களுக்கும் பகிர்வதோடு சகலருக்கும் தெரிஞ்சு கொள்ளணும். அதாவது 2018 1/1க்கு பின் ஓய்வு பெற்றவர்களுக்கும் இந்த தகவல் முக்கியமானது. எனவே அனைவருக்கும் பகிர்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இவ்வாறான பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.